குளைச்சல் பகுதியில் வாக்கு சேகரிப்பின் போது விஜய் வசந்திக்கு அருட்கன்னியர்கள் சால்வை அணிவித்து நெற்றியில் சிலுவை குறியிட்டு வாழ்த்து. இந்தியா கூட்டணி சார்பில் கன்னியாகுமரி பாராளுமன்ற தொகுதியில் காங்கிரஸ் கட்சியின் வெற்றி வேட்பாளர் விஜய் வசந்த் நாள்தோறும் பொதுமக்களை நேரில் சந்தித்து வாக்குகள் சேகரித்து வருகின்றார். செல்லும் இடங்கள் எல்லாம் மக்கள் ஆரத்தி எடுத்தும் மலர் தூவியும் உற்சாக வரவேற்பை அளித்து வருகின்றனர். குளச்சல் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட வட்டம் பகுதியில் துவங்கப்பட்ட பிரச்சாரம் ரனியல், திங்கள் நகர், ரீதாபுரம், குறும்பனை, வாணியக்குடி, கோடிமுனை, குளைச்சல் கடற்கரை, கூத்தாவிளை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் பொதுமக்களை சந்தித்து வாக்கு சேகரித்தார். இதில் இந்தியா கூட்டணி கட்சிகளின் மாவட்ட நிர்வாகிகள், தொண்டர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்வில் அருட்கன்னியர்கள் விஜய் வசந்திக்கு சால்வை அணிவித்து வெற்றிக்கு வாழ்த்து சொன்னதுடன் காங்கிரஸ் வேட்பாளர் விஜய் வசந்தின் நெற்றியில் சிலுவை குறியிட்டு வெற்றிக்கு வாழ்த்துக்கள் தெரிவித்தனர். வாக்கு சேகரிக்கச் சென்ற வெற்றி வேட்பாளர் விஜய் வசந்திக்கு மேலதாளங்கள் முழங்க ஆரத்தி எடுத்தும் மலர் தூவியும் பொன்னாடை அணிவித்தும் மாலை அணிவித்தும் பொதுமக்கள் உற்சாக வரவேற்பு அளித்தனர். இதனைத் தொடர்ந்து மதிய உணவு இடைவேளைக்கு பிறகு குருந்தன்கோடு, கண்டன்விளை, பேயன்குழி, வில்லுக்குறி, பள்ளம், பரசேரி, ஆளூர், சுங்கான்கடை, பெருவிளை, காரங்காடு உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் திறந்த வாகனத்தில் பிரச்சாரம் மேற்கொண்டு வருகிறார். இன்றைய வாக்கு சேகரிப்பின் போது பேசிய வேட்பாளர் விஜய் வசந்த், வருகிற பாராளுமன்ற தேர்தல் மிக மிக முக்கியமான தேர்தல். பாஜக அரசை அகற்ற வேண்டிய தேர்தல். இந்தியா கூட்டணி வெல்ல வேண்டும், மக்களாட்சி வர வேண்டும், ஜனநாயகம் காக்க வேண்டும். அதற்கு நாம் கை சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும். பாஜக அரசு ஆட்சிக்கு வர வேண்டும் என்பதற்காக இரண்டு லட்சம் இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு என சொன்னார்கள், செய்யவில்லை. ஒவ்வொரு இந்தியர்களின் வங்கிக் கணக்கிலும் பதினைந்து லட்சம் ரூபாய் செலுத்துவோம் என்று சொன்னார்கள். ஆனால் இதுவரை பத்து பைசா கூட செலுத்தவில்லை. மாறாக ஏழை மக்களை வங்கிக் கணக்கை தொடங்க வைத்து மினிமம் பேலன்ஸ் இல்லை என்ற காரணத்தை காட்டி மக்களின் பணத்தை கோடிக்கணக்கில் கொள்ளையடித்துள்ளனர். பொய்யான வாக்குறுதியை கொடுத்து ஆட்சிக்கு வந்து மக்கள் விரோத ஆட்சியை நடத்துகின்றனர். எனவே இந்த ஆட்சியை அகற்ற நாம் இந்திய கூட்டணிக்கு வாய்ப்பு அளிக்க வேண்டும். இந்த தேர்தலில் இந்திய கூட்டணி வெற்றி பெற்று மத்தியில் ராகுல் காந்தி தலைமையில் ஆட்சி அமைக்கும். நமது முதல்வர் சொன்னது போன்று தமிழகம் புதுச்சேரியில் நாற்பதுக்கு நாற்பது வெல்வோம். அதற்கான முதல் வெற்றியை நமது குமரியில் இருந்து துவங்குவோம் என கூறி வாக்கு சேகரித்தார்.
பகுதியிலே இளைஞர் காங்கிரஸ் சார்பாக வரவேற்பு வழங்கிய தம்பி ஜோபின் அவர்களுக்கும், ஜோன்ஸ் அவர்களுக்கும், பிஜு அவர்களுக்கும், இன்னும் இந்த பகுதியை சிறப்பாக வரவேற்பு வழங்கிய அனைவருக்கும் இந்தியா கூட்டணி சார்பாக நன்றி நன்றி என நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.